சிவாய நம. நாதன் திருவடியே முடியாகக் கவித்து நல்ல போதங் கருத்திற் பொறித்தமையால் அது கைகொடுப்ப ஓதந் தழுவிய ஞாலம் எல்லாமொரு கோளின் வைத்தான் கோதை நெடுவேற் களப்பாளனாகிய கூற்றுவனே. அனைவருக்கும் வணக்கம். மன்னருக்கு சூடும் மணிமுடி மறுக்கப்பட்டதால் இறைவன் தம் திருவடியையே மகுடமாக சூட்டிய கூற்றுவநாயனாரைப் பற்றி இப்பதிவில் காண்போம். சோழ நாட்டில் களந்தை என்னும் ஊரில் குறுநில மன்னன் குலத்தில் பிறந்தவர் கூற்றுவர். கூற்றுவர் என்றால் எதிரிகளை கூறுபடுத்துபவர் என்று பொருள்படும். இவர் சிறந்த சிவபக்தர். சிவனடியார்களுக்கு தேவையான தொண்டுகள் புரிந்து வாழ்ந்து வந்தார். ஐந்தெழுத்து மந்திரத்தை முறையாக பாராயணம் செய்வார். சிவபெருமானின் திருவருளால் பல அரசர்களை வெற்றி கொண்டு அவர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தார். அரசருக்கான மணிமுடியை தவிர்த்து ஏனைய படைகள், செல்வங்கள் முதலான அனைத்தையும் உடையவராயினார். உலகத்தை ஆளுவதற்கு தமக்கு முடிசூட்டும் பொருட்டு தில்லைவாழ் அந்தணர்களை நாட, அவர்களோ சோழ குலத்தாரைத் தவிர மற்றவர்களுக்கு முடிசூட்ட மாட்டோம் என்று திடமாக மறுத்தனர். பின்பு தங்களுக்குள் சிலரை மட்டும் அங்கேயே இருக்கச் செய்து மணிமுடியை பாதுகாக்கும்படி பணித்துவிட்டு மற்றெல்லோரும் சேர நாட்டுக்கு புலம் பெயர்ந்தனர். கூற்றுவர் மனம் வருந்தி, ஐயனே, எமக்கு மணிமுடி அணியாவிட்டாலும் பரவாயில்லை, தங்கள் திருவடிகளையே எமக்கு மணிமுடியாக தேவரீர் சூட்ட வேண்டும் என்று வேண்டியபடி உறங்கிவிட்டார். அன்றிரவு கனவில் தில்லையம்பெருமான் தோன்றி தம் பொற்கழல்களை கூற்றுவனாரின் திருமுடியில் சூட்டியருளினார். கண் விழித்த கூற்றுவனார் இறைவன் தம் திருவடிகளையே தமக்கு முடியாக சூட்டியதால் அகமகிழ்ந்து நன்முறையில் ஆட்சி புரிந்து பல கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்து நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து இறைவன் திருவடி நீழலை அடைந்தார். அடியார் கூட்டத்தில் இணைந்தார். ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன். திருச்சிற்றம்பலம்.